வாழ்க வளமுடன். நான் Uma Srinivasan, Kannadhasan வீட்டு கைமணத்துக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீர் தோசையும் அதுக்கு தொட்டுக்கவும் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. நீர் தோசை ரொம்ப ஈஸி தாங்க. அது எப்படி இருக்கும்னா கொஞ்சம் எங்கள் ஊர் வெள்ளைப்பணியார் மாதிரியே தான் இருக்கும். எங்கள் ஊரில் செட்டிநாடு பக்கம் வெள்ளைப்பணியார்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி தான் இது. அந்த டேஸ்ட் வந்து கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதில் உளுந்து சேர்ப்போம், இதில் உளுந்து இல்லை தேங்காய் சேர்க்குறோம், அவ்வளோதான். ஆனால் டேஸ்ட் அப்படி தான் இருக்கும். இது வந்து இந்த நீர் தோசைக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு ஒரு தக்காளி குழம்பு அது வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த நீர் தோசை வந்து கொஞ்சம் ஸ்வீட்டு உப்பு இருக்கும், தேங்காய் அந்த டேஸ்ட் தெரியும். அதுக்கு இது கொஞ்சம் காரசாரமாக இந்த குழம்பு வச்சா ரொம்ப நல்லா இருக்கும் தக்காளி குழம்பு. வாங்க எப்படின்றது பார்க்கலாம்.
இப்போ நீர் தோசைக்கு ஒரு அழாக்கு ஒரு கப்பு வந்து அரிசி எடுத்துகிட்ருக்கேன். ஒரு கப்பு அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அரை கப் தேங்காய் இருக்கணுங்க. அதில் ஒரு கப்புக்கு அரை கப் தேங்காய் இருக்கணும். இப்போ பச்சரிசி இது ஒரு 3 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வேண்டாம் 3 மணி நேரம்லாம் ஊற வைக்க அவசியம் வேண்டாம். 1.5 மணி நேரம், 1 மணி நேரம், 1.5 மணி நேரம் ஊற வச்சிங்கனாவே போதும். ஆனால் நான் வந்து மற்ற வேலை பார்த்ததால 3 மணி நேரம் அது ஊறிடுச்சு. இது வந்து இப்போ இந்த தேங்காயோடு போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. வெண்ணெய் மாதிரி மிக்சியிலேயே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பச்சரிசியும் தேங்காயும் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்சேங்க. சின்ன மிக்சியில் தான் அரைச்சேன். 2 வாட்டி போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைச்சி அப்புறம் ஒரு 1.25 கிளாஸ் தண்ணி ஊற்றி அந்த மிக்சியை கழுவி ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ தண்ணியாக இருக்குன்றது. இதில் இப்போ ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு அளவுக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரைங்க. ஒரு அளவுக்கு ஒரு ஸ்பூன் சர்க்கரை, உப்பு உங்களுக்கு தேவையான அளவு. நான் ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது தொட்டுக்கங்க, நீர் தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அது. கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, உளுந்து ஒரு அரை ஸ்பூன். இப்போ கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்ருக்கேன் நான். இது வெடிக்கட்டு முதல். சின்ன வெங்காயம் ஒரு 2 பெரிய பெருசாக இருக்கும் சின்ன வெங்காயம், 2 சின்ன வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு நச்சு வச்சுருக்கேன். இதை போட்டுடலாம். இதோட ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. சின்ன வெங்காயம் பூண்டு கொஞ்சம் வந்து வதங்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து பாருங்கள், இங்கே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தக்காளிங்க. வேக வச்சு எடுத்து வச்ச தக்காளி, ஒரு 6 முந்திரி பருப்பு. இதை வேக வச்சதை வந்து தோலை மட்டும் எடுத்துக்கிட்டு இதை வந்து இதையும் இதையும் முந்திரி பருப்பையும் சேர்த்து ஒன்றா இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். 2 தக்காளி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பும் வேக வச்ச தக்காளியும் அரைச்சிட்டு வந்துட்டோம் 2. இதை இதில் ஊற்றிடலாம். இதோட கொஞ்சம் தண்ணி கலக்கி ஊற்றிடலாம். இதோட தண்ணியும் கொஞ்சம் கலக்கி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது கொதிக்கும் போதே இதில் ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கலாம் காரம். இதை வந்து நல்லா இப்போ கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு நல்லா கொதிக்குது. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் பூண்டுலாம் ரொம்ப தேவைப்படாது. நச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டு எடுத்து நச்சு போட்டாலும் பரவாயில்ல. நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறதுனா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தி. இது அந்த மிளகாத்தூள் அந்த வாசனையெல்லாம் போகணுங்க. அதுக்காக கொஞ்சம் நேரம் இதை வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதிச்சிருக்குங்க. முதல்ல இந்த பாருங்கள், இப்போ திக்காயிருச்சு, வத்திருச்சு. நல்லா கொதிச்சு அந்த மிளகாத்தூள் வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துகிட்ருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கெட்டி அந்த இது இல்லாமல் கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவில் நல்லா தண்ணி அரை கிளாஸ்க்கு மேலே ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இதை ஊற்றிடலாம். உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட் இதெல்லாம் பிடிக்குன்னா இதை ஊற்றாமே நீங்கள் அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்லாங்க தக்காளி இது. இல்லைன்னா இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா லைட் புளிப்போட ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வெங்காயம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப வரவே வராது. இப்போ பாருங்கள், திக்காகவும் ஆயிடுச்சு அந்த மாவால், கடலை மாவால். அவ்வளோதான், இதை இறக்கிடலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டு இதை இப்போ இறக்கிடலாம். இப்போ கொத்தமல்லி போட்டாச்சு. இதை இப்போ இறக்கிடலாம். இது வந்து எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சர்க்கரை உப்பு பத்தலைங்க. அதனால் மறுபடியும் நான் கொஞ்சம் சர்க்கரை உப்பு போட்டிருக்கேன். நான் ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஒரு ஸ்பூன் உப்பு சொன்னேன். இப்போ வந்து நான் சர்க்கரை வந்து இந்த சில சர்க்கரை டக்குன்னு இனிப்பு எடுக்காது, அது மாதிரி இனிப்பு எடுக்கலை இதில் சர்க்கரை. அதனால் கொஞ்சம் சர்க்கரையை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு இன்னும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். மூடி வச்சிடலாம். எனக்கு அது மூடி சரியா இல்லைன்றதால நார்மல் மூடியில் மூடுறேன். பாருங்கள், கலரே மாறல. நான் எடுத்துகிட்டு போகிறேன். இதை கலரே மாறாது, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். ஆனால் இது ஒருத்தர் வந்து ஒரு 5 தோசையாவது சாப்பிடணுங்க. இந்த தோசைக்கு தக்காளி தொக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். தக்காளி தொக்கு இல்லைங்க, சாரி, தக்காளி குழம்பு. இந்த தோசைக்கு இந்த தக்காளி குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நீர் தோசையும் தக்காளி குழம்பும் பார்த்தோங்க. நீர் தோசைக்கு கொஞ்சம் சர்க்கரை வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டேன், அப்போ பத்தலைன்றதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மறுபடியும் போட்டிருக்கேன். அது மாதிரி கொஞ்சம் சர்க்கரை தூக்கலாக இருந்தாலும் நீர் தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி வந்து இந்த தக்காளி குழம்புக்கு வந்து நீங்கள் அந்த கடலை மாவு வேண்டாம் எங்களுக்கு பிடிக்கல, அந்த கடலை மாவு வந்து ஒரு குழ குழப்போட நல்லாயிருக்கும். ஆனால் கடலை மாவு வேண்டாம் பிடிக்கலன்னா லைட்டாக கொஞ்சோண்டு ஒரு அரை டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. அதுவும் டேஸ்ட் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.